Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஓசியா 12:6. இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியவான்கள். ஒரு சிலரை பார்த்தோமானால் ஒன்றுமில்லாத நிலைமையில் இருக்கும்போது ஆண்டவருக்கு உண்மையாக இருப்பார்கள். ஆண்டவர் என் தேவைகளை சந்திப்பார், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருக்குள் மிக பெரிதான விசுவாசம் இருக்கும். ஆனால் எல்லாமே இருந்து தனக்கு தேவைப்படுகிற அனைத்து காரியங்களும் இருந்தால் நம் தேவனை எப்படி தேடுவார்கள்? என்னிடம் எல்லாமே இருக்கிறதென்று தனக்குள்ளே ஒரு பெருமை வந்துவிடும் அல்லவா? வேதம் சொல்லுகிறது, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். சில பேரை பார்த்தோமானால் கிறிஸ்துவை பற்றி அறிந்து சத்தியத்தில் நடந்தவர்கள் கூட பாவத்தில் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். முதலாவது நாம் நமக்குள்ளதை வைத்து பெருமைப்படாதபடிக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் பின்மாற்றம் என்கிற காரியத்துக்குள்ளாக போகக்கூடாது. இப்போது நீங்கள் இதே போன்று இருப்பீர்களானால் தேவன் சொல்கிறார், நீ உன் தேவனிடத்தில் திரும்பு என்று. மன திரும்புதல் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. நான் எப்படி மனம் திரும்புவது என்று கேட்பீர்கள். கர்த்தரை தன் முழு மனதோடே ஏற்றுக்கொண்டு அவரை நம்புவதே மன திரும்புதல். இப்போது நீங்கள் தேவனிடத்தில் திரும்புங்கள். தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் நம் தேவனை கை கொண்டிருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலான தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் தேவனிடத்தில் திரும்பி இடைவிடாமல் அவரை துதியுங்கள். அவர் உங்கள் வாழ்வில் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமேன்.